திருச்சிற்றம்பலம். அனைவருக்கும் வணக்கம். அடியேன் உங்கள் அன்பு நண்பன் ஜோதிடர் மற்றும் சென்னை ஆலப்பாக்கம் நடராஜர் கோயில் பூசகர் சிவதாசன் பேசுகின்றேன். இன்றைய தினம் சூளாமணி என்னும் தலைப்பை பற்றி சிந்திக்க இருக்கின்றோம். சூடத்தக்கதோர் மாமணி என்பதே சூடாமணி என்று அழைக்கப்பட்டு பின்னாளில் சூளாமணி என்று அழைக்கப்படுகிறது. ஆண்கள் பெண்கள் இருவருமே சூளாமணியை அணிந்திருந்தனர் என இலக்கியங்கள் கூறுகின்றன. சூளாமணி என்பது உயர்ந்த பொருளை குறிக்க பயன்படுத்தப்படுகின்றது. பைரவமூர்த்திக்கு சூர சூளாமணி என்பது பெயராகும். சூளாமணி என்னும் பெயரில் சிற்றிலக்கியம் ஒன்று உள்ளது இங்கே சிந்திக்கத்தக்கது ஆகும். சீதையை தேடிச் சென்ற அனுமன் இலங்கையில் அவளை கண்டு ராமர் கொடுத்த மோதிரத்தை, அதாவது கணையாழியை அவளிடம் அளித்தார். சீதை அதை கண்டு மகிழ்ந்தாள். பின்னர் தன்னை அனுமன் சந்தித்ததன் அடையாளமாக தான் அணிந்திருந்த சூளாமணியை அவரிடம் கொடுத்து ராமரிடம் அளிக்கும்படி வேண்டிக் கொண்டார். இதையொட்டி அனுமனுக்கு சூளாமணி தந்தோன் என்றும் கணையாழி கண்மணி என்பதும் பெயர்கள் ஆயின. திருவிசைப்பாவில் கருவூரார் சிவபெருமான் சூளாமணியை அணிந்திருந்ததை பல பாடல்களில் குறிப்பிட்டுள்ளார். இங்கே கருத்தத்தக்கதாகும். என்ன நண்பர்களே, இன்றைய தினம் சூளாமணி என்னும் தலைப்பை பற்றி அரிய சிறு தகவல்களை தெரிந்து கொண்டீர்களா? நீங்கள் அனைவரும் வாழ்வில் எல்லாவித வளங்களையும் நலங்களையும் பெற்று சூளாமணியைப் போல பெயரோடும் புகழோடும் வாழ்ந்திட இறைவனை வேண்டுகின்றேன். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம்.